Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டுமாக இந்த நல்ல மேய்ப்பனின் குரல், அதாவது வாய்ஸ் ஆஃப் குட் ஷெப்பர்டு மூலியமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எப்படி சுகமா இருக்கிறீங்களா? கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியாக சுகமாக இருப்பீர்கள் என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த வேளையிலும் கூட ஒரு வசனத்தை நாம தியானிக்கலாம். சங்கீதத்தின் புஸ்தகம் 115வது அதிகாரத்துல 12வது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார், இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், ஆரோன் குடும்பத்தாரை அவர் ஆசீர்வதிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த கடைசி நாட்கள்ல சோத்திரம், மனிதர்கள் ஒருவேளை நம்மளை மறந்து போகலாம், நம்ம உறவுகள் மறந்து போகலாம், சொந்த பந்தங்கள் எல்லாம் நம்மளை மறந்து போகலாம். ஆனால் நம்மளை படைத்த இயேசு, நமக்காக ஜீவனை கொடுத்த தெய்வம் இயேசு, பரலோகத்தை விட்டு பூமிக்கு இறங்கி வந்த அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை ஒரு நாளும் அவர் மறந்து போவதற்கு அநீதி உள்ள ஆண்டவர் அல்ல. அவர் நீதி உள்ள தேவனா இருக்கிறார். நம்மளை நினைக்கிற ஒரு ஆண்டவர். திக்கற்ற நிலையில, கைவிடப்பட்ட நிலையில ஒரு வேளை இருந்தா ஆண்டவர் சொல்றாரு, யாரு மறந்து போனாலும், யாரு உன்னை நினைக்காம போனாலும், நான் உன்னை மறக்கிறது இல்லை. நான் உன்னை ஒவ்வொரு நாளும் உன் மேல நான் நினைவா இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். எவ்வளவு சந்தோஷமான வார்த்தை பாருங்களேன். நம்மளை நினைச்சிருக்கிறார் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஒரு மகிழ்ச்சி. ஆனா ஆண்டவர் நம்மளை எப்போ நம்மளை நினைச்சு நம்மளை இன்னும் ஆசீர்வதித்து அவர் நம்மளை மேன்மைப்படுத்துவார் தெரியுமா? நீங்க எண்ணாகமம் புஸ்தகம் 10வது அதிகாரத்துல 9வது வசனத்தை வாசிக்கும் போது, உங்கள் தேசத்தில் உங்களை துன்பப்படுத்துகிற சத்துருக்களுக்கு விரோதமாக யுத்தத்துக்கு போகும்போது பூரிகைகளை பெருந்தொனியாய் முழங்க கடவீர்கள். அப்பொழுது உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் நினைவு கூறப்பட்டு உங்கள் பகஞ்சருக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவீர்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பார். அவர் சொல்றாரு, என் பிள்ளைங்க, நான் உண்டாக்கின என் பிள்ளைங்க என்ன சோத்திரம் துதிக்கும் போது உங்களுக்கு போராட்டம், பிரச்சனை, பாடு, நெருக்கம், இப்படிப்பட்ட சூழ்நிலையில என் சமூகத்துல வந்து நீங்க என்னை துதிக்கும் போது, என்னை ஆராதிக்கும் போது, என் நாமத்தை நீங்க உயர்த்தும் போது, நான் உங்களை நினைவு கூர்ந்து உங்களை எல்லா சத்துருவின் பிடியிலிருந்து நான் உங்களை விடுதலையாக்கி உங்களை ஆசீர்வதித்து உங்களை நான் மேன்மைப்படுத்துவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். கர்த்தரை துதிக்கிறதுல இருக்குது பாருங்க சந்தோஷம். நீங்க கர்த்தரை துதிக்கும் போது நம்மளை படைத்த தெய்வம் நம்மளை நினைவு கூர்ந்து நம்மளை ஆசீர்வதிப்பதாக கர்த்தர் சொல்றார். அதனால கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க, எப்பொழுதும் கர்த்தரை துதிங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தெய்வத்தை இயேசு கிறிஸ்துவை நல்லா பாடி ஆராதனை செய்யுங்க. உங்க மேல கர்த்தர் ஒரு கண்ணா இருப்பாரு, உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். ஆமென். கர்த்தர் நல்லவர். ரெண்டாவது ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. 2 தீமோத்தேயுவின் புஸ்தகத்துல முதல் அதிகாரத்துல நீங்க 4வது வசனத்தை வாசிக்கும் போது, உன்னில் உள்ள மாயமற்ற விசுவாசத்தை நினைவு கூறுகிறதினால் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானா நீங்க ஒரு கள்ளங்கபடம் இல்லாத ஒரு விசுவாசத்தோடு, எந்த மாசு மறுவில்லாத ஆண்டவர் மேல நீங்க முழு நம்பிக்கை வச்சு, அதான் விசுவாசம். தேவன் மேல நம்பிக்கை வச்சு நீங்க அவர் மேல சோத்திர ஒரு நம்பிக்கையா நீங்க வாழ்ந்துட்டீங்க அப்படின்னு வச்சுக்கலேன், அந்த மாயமற்ற விசுவாசத்தை கடவுள் நினைவு கூர்றாராம். நினைவு கூர்ந்து ஆண்டவர் நம்மளை என்ன பண்றாரா, ஆசீர்வதிக்கிறாரா. அதனால ஒரு அளவில்லாத ஒரு அன்பு இயேசு மேல வைத்து நீங்க அவர் நம்பிக்கை வைத்து விசுவாசம் வைத்து நீங்க தேவனை தேடும்போது உங்களை கர்த்தர் என்ன செய்யறாரு, நினைவு கூறுகிறார். மூன்றாவதாக அதே 2 தீமோத்தேயு முதல் அதிகாரத்துல சோத்திரம் அந்த 3வது வசனத்தை வாசிக்கும் போது, நான் இரவும் பகலும் இடைவிடாமல் என் ஜெபங்களில் உன்னை நினைத்து உன் கண்ணீரை ஞாபகம் பண்ணி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா நம்ம கண்ணீரோடு கர்த்தருடைய சமூகத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம கண்ணீர் அவர் துருத்தியில வச்சிருக்கிறாராம். அதனால நம்ம கண்ணீரை கர்த்தர் நினைவு கூர்ந்து ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணுகிறவங்க கம்பீரத்தோடு அறுவடை செய்வாங்க அப்படின்னு வசனம் சொல்லுது. பிரியமானவர்களே, அன்னாள் ஆலயத்துல கண்ணீரோடு வந்து தேவ சமூகத்துல அழுதாங்க பாருங்க, அன்னைக்கு கடவுள் நினைவு கூர்ந்தார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஸ்தோத்திரம் ஆண்டவரை நீங்க துதிக்க ஆரம்பிச்சிட்டீங்கனாலே, மாயமற்ற விசுவாசம் உங்களுக்கு தேவன் மேல வந்துட்டாலே, ஸ்தோத்திரம், நீங்க கண்ணீரோடு கர்த்தருடைய சமூகத்துல வந்துட்டாலே உங்களை ஆண்டவர் நினைவு கூர்ந்து உங்களை டாப் லெவல்ல கர்த்தர் உயர்த்தி வைப்பார். ஆமென், அல்லேலூயா. ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே இயேசு ராஜா, இந்த காலை நேரத்துக்காக நான் நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறேன் ஐயா. ஏசப்பா, நீங்க காலை வேளையில சொன்னீங்க, நான் உங்களை நினைச்சிருக்கிறேன், உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீங்க ஆண்டவரே.
ஏசப்பா, இந்த காலை வேளையில கர்த்தர் எல்லாரையும் நீங்க நினைச்சிருக்கிறீங்க ஆண்டவரே. இந்த காலை நேரத்துல உங்களை நினைக்கிற பிள்ளைங்களை, உம்மை துதிக்கிற பிள்ளைங்களை, உங்க மேல ஒரு மாயமற்ற விசுவாசம் வச்சிருக்கிற பிள்ளைங்களை, கண்ணீரோடு உங்களுடைய சமூகத்துக்கு வர்ற பிள்ளைங்களை நீங்க நினைவுக்கு வந்து ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க ஆண்டவரே. கர்த்தர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறேன். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை மேன்மைப்படுத்துவார். ஆமென். ஹல்லேலூயா.